திமுக தலைவர் ஸ்டாலின் எப்போதுமே தளபதியாக மட்டுமே இருக்க முடியும் என்றும் அவரால் வேறு பதவி வகிக்க முடியாது என்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கே. செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் அதிமுக தேர்தல் பணிமனை திறப்பு விழாவில் அமைச்சர்கள் K. Sengottaiyan, Thangamani, K. C. Karuppannan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய அமைச்சர் கே. செங்கோட்டையன் அதிமுக கூட்டணி 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என கூறினார். பாஜக வேட்பாளர் ஹெச்.ராஜாவை வெற்றி பெற வைக்காவிட்டால் முதலமைச்சரின் முகத்தில் விழிக்க மாட்டேன் என்று உறுதியளித்துள்ளதாக காதி மற்றும் கிராம தொழில்துறை அமைச்சர் பாஸ்கரன் பேசியுள்ளார். காரைக்குடியில் பாஜக தேர்தல் அலுவலக திறப்பு விழாவில் பங்கேற்று பேசிய அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு சீட் கிடைக்கவில்லை என்பதற்காகவே கட்சியை விட்டு சென்று விட்டதாக கூறினார்.
நம்ம வேலை பார்த்தேன், வெற்றி பெற்றான்னு அறிவிச்சேன். அந்த ஆதி அவர் நானும் நாடாளுமன்ற உறுப்பினரும் இருக்கும்போது இவரும் மானாமதுரையும் வெற்றி பெற்று நீங்கள் கூட்டி வர வேண்டும் என்று எங்களை கட்டளையிட்டார்கள். நாங்களும் அவரிடம் நாங்கள் வெற்றி பெற வைத்து உங்கள்கிட்ட கூட்டி வரலைன்னா உங்கள் முகத்திலேயே நாங்கள் முழிக்க மாட்டோம் என்று நாங்கள் அவர்கிட்ட உறுதி சொல்லிட்டு வந்தோம்.